இதற்கு டெல்லி சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு நோட்டீஸ் வழங்கி பதிலளிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திடம் குறிப்பிட்டிருந்தது. இந்த சூழலில் தான் இந்த மறு ஆய்வு மனுவு இன்று விசாரணைக்கு வந்தது. இது மிக சரியான தருணம். நான் கடந்த டிசம்பர் நாலாம் தேதி வழங்கப்பட்ட தீர்ப்பில் தேர்தல் ஆணையத்தினுடைய வாதம் பதிவு செய்யப்பட்ட விதத்தில் தங்களிடம் இருக்கக்கூடிய ஆவணங்கள் கோப்புகளின் அடிப்படையில் மருத்துவர் anbumani ராமதாஸ் அவர்கள் தான் தலைவராக இருக்கிறார், அதை இந்த நீதிமன்றம் பதிவு செய்ய வேண்டும் என்று இன்று தேர்தல் ஆணையத்தின் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞருடைய வாதம் முன்வைக்கப்பட்டது. அதை நீதிபதி அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். நாங்கள் யாரையும் நிராகரிக்கவும் இல்லை அல்லது ஆதரிக்கவும் இல்லை. ஆனால் அதே வேளையில் ஆவணத்தின் அடிப்படையில் மருத்துவர் anbumani ராமதாஸ் அவர்கள் தொடர்கிறார். தேர்தல் ஆணையத்தில் தற்பொழுது இருக்கக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையில் மருத்துவர் anbumani ராமதாஸ் அவர்கள் தலைவராக இருக்கிறார். அவருடைய பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் வரை தொடர்கிறது என்பதை இன்று பதிவு செய்திருக்கிறது. எனவே எங்களுக்கு இது மிகவும் சாதகமான தீர்ப்பு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வருகின்ற பொழுது எங்கள் தரப்பினுடைய நியாயத்தை, தேர்தல் ஆணையத்தினுடைய நிலைப்பாட்டை எடுத்து சொல்ல இந்த தீர்ப்பு மிகவும் உதவிகரமாக இருக்கும்.
சார், அதே போல் இந்த வழக்கு.